வணக்கம் ZENMART நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நம்மளுடைய புதுக்கோட்டை மாவட்டம் குமரமலை கிளையில பார்த்தீங்கன்னா அட்சய குழுக்களில் முதல் பாகம் அட்டை நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா தொண்ணூற்றி ஒம்பது எண்பத்தி ஏழு சுப்பையா குமரமலை.
ம் ஒரே நம்பர்.
அவங்க பார்த்தீங்கன்னா நம்ம குமரமலை பா குமரமலையில் அட்சய பாகத்தில் முதல் பாகம் முதல் மாதம் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு பேருக்கு ஒரு கிராம் கோல்டு ரிங்கு வந்து ப்ரைஸ் விழுந்தது. அதில் இவங்களுக்கு வந்து குமரமலை நம்மளுடைய கடைக்கு பக்கத்தில் இருக்க குமரமலையில் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் கோல்டு ரிங் வந்து இன்னைக்கு ப்ரைஸ் எடுக்க வந்திருக்காங்க. அவங்களுக்கு வந்து வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறோம். வாழ்த்துக்கள்ண்ணே. குழுக்கள் பார்த்துருக்கீங்கல்ல?
ரொம்ப நன்றி.
பார்த்துருக்கீங்களா?
பார்த்துருக்கோம்.
பார்த்துருக்கீங்களா? எப்படி நடத்துகிறாங்க என்னங்கிறது கொஞ்சம் மேலும் மேலும் சப்போர்ட் பண்ணி கொடுங்க.
ரொம்ப நல்லா நடத்திக்கிட்டு இருக்காங்க. மேலும் மேலும் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். மூணு நாலு சீட்டு கட்டி சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கோம்.
சரி, கண்டிப்பாக கண்டிப்பாக.
சரி.
இதுக்கு முன்னாடி ப்ரைஸ் விழுந்துருக்கு தானே நம்ம கடையில்?
பிரைஸ் விழுந்திருக்கு. டிவி விழுந்திருக்கு.
ஆ,
ஐம்பத்தஞ்சு டிவி விழுந்திருக்கு.
மேலும் மேலும் சப்போர்ட் பண்ணி கொடுங்க. இன்னும் உங்களோட ஆதரவு வந்து எங்களுக்கு தேவை அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம்.
சப்போர்ட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். இன்னும் சப்போர்ட் பண்ணுவோம் நல்லா.
கண்டிப்பாக கண்டிப்பாக மக்களோட ஆதரவும் எங்களுக்கு ரொம்ப தேவை. மேலும் மேலும் சப்போர்ட் பண்ணி கொடுங்க. இன்னும் அடுத்தடுத்து பிரான்ச்சஸ் வந்து ஓப்பன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுக்கும் சப்போர்ட் பண்ணி கொடுங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.